எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டீ கடை வெங்காய சமோசா தாங்க. சமோசா செய்ய நான் மைதா மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோவுக்கு கம்மியாகவே தான் எடுத்துருக்கிறேன். பெரிய சமோசாவே போடலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம் அப்படின்னு. கடையிலனா வெங்காய சமோசா ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டி திட்டமாக உப்பு போட்டு தண்ணியும் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெரட்டி விட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி இருந்தால் போதும். மாவு ஊறி வந்துட்டு இருக்குங்க. 10 நிமிஷத்துலேயே நம்ம எடுத்து திட்டமான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சிருந்த மாவை உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் கிச்சன் மோட மேலே தான் உருட்டுறேன். இதுதான் எனக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கட்டை வச்சுருந்தீங்கன்னா அதில் உருட்டிக்குங்க. மாவு உருட்டும் போது சப்பாத்தி மாவு மாதிரி உருட்ட வேணாம். நம்மளால் எவ்வளோ தின்னாக உருட்ட முடியுமோ அவ்வளோ தின்னாக உருட்டிக்கணும். அப்போ தான் சமோசா நல்லா வரும். அடுப்பில் தோசைக்கல் வச்சு சூடு ஏறினதும் சிம்மில் வச்சுருங்க. நம்ம உருட்டி வச்சுக்கிற மாவெல்லாம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். வேக வைக்க வேணாம். போட்டு 2 திருப்பி திருப்பி எடுத்தாலே போதும். நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளால் சமோசா மடிக்க முடியாது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. போட்டு உடனே திருப்பி திருப்பி விட்டு எடுத்துடலாம். சூடு பண்ண மாவெல்லாம் ஒரு தட்டில் அடுக்கிடலாங்க. சின்ன சைஸ் இருந்ததுன்னா அதை மேலே வச்சுக்கலாம். நம்மளுக்கு கட் பண்ண கரெக்டாக வரும்.
சுற்றி இருக்கிற அந்த ரவுண்டு ஷேப்பை கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்மளுக்கு சதுரமாக தான் வேணும். அதை அழகாக துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். கால் கிலோவுக்கு கம்மியான அளவு மாவு தாங்க எடுத்தேன். அதில் 15 சமோசா வருது. சமோசா மாவை சுற்றி நம்ம வெட்டி எடுத்த துண்டு பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதை இன்னும் பொடியாக நறுக்கி அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் அதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வானல்ல தான் நான் சமோசாவும் போட போகிறேன். சமோசாவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. சமோசா மாவில் மீதி இருந்த மாவை பொரிச்சு எடுத்தோம்ல, அதையும் அதிலே நொறுக்கி போட்டுக்கலாம். நொறுக்கி போட்டு உப்பு மசாலாவுக்கு மட்டும் திட்டமாக போட்டுக்கோங்க. சமோசாவுக்கு முன்னாடியே உப்பு போட்டு பிசைஞ்சு இருக்கிறோம், அதனால் இதுக்கு மட்டும் திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பட்டை மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் போட்டால் தான் நம்மளுக்கு கலந்து விட ஈஸியாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சமோசா மடிச்சிக்கலாங்க. சமோசா மடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். நம்ம கடையிலலாம் ஏதாச்சும் பொருள் வாங்கினோம்னா கடைக்காரவங்க பொட்டலம் மடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரியே தான். இதில் ஒட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு மைதா மாவே நான் திக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை கரைச்சி நம்ம மடிப்பு வர இடத்தெல்லாம் தடவி விட்டு ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. ரெடி பண்ண சமோசா மாவு எல்லாத்துலேயும் இதே மாதிரியே மசாலா வச்சு மடித்து எடுத்துக்கலாங்க. சமோசாவுக்கு மசாலா வச்சு மடிக்கும் போதே என் பசங்க வெளியில் கிளம்புறானுங்க. அதனால் மசாலா வச்ச சமோசாவை மட்டும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுக்க போகிறேங்க. நான் செஞ்ச மாதிரியே சமோசா உங்களுக்கும் செஞ்சு சாப்பிட பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நான் செஞ்ச சமோசா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.